எப்பொழுது பார்த்தாலும் நான் அம்மா விசுவாசி அப்படின்னு சொல்றேன் அம்மா விசுவாசியா ஏன் அமைச்சா இருக்கும் போதே அமைச்சராக கருணாநிதி அவர்கள் படமும் படம்தான் இருக்குது அம்மா படமும் தலைவர் படமும் எங்கே இருக்கின்றது அப்பொழுது இருந்தே திட்டத்தை வகுக்க ஆரம்பித்து விட்டார் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி அந்த கூட்டத்தில் கலந்து கொள்வா இருப்பதற்காக அந்த காரணத்தை சொன்னார் ஆனால் உண்மை வெளிவந்து விட்டார் இப்படிப்பட்டவர் தான் திரு செங்கோட்டையன் அவர்கள் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுக்குழு உறுப்பினர்கள் ஒன்று கூடி ஏகமானதாக நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் அதற்கு எதிராக செயல்பட்டா தலைமை என்ன முடிவு ஏதோ அப்படிங்களா இப்படிப்பட்டவர்களை எப்படி இந்த இயக்க விசுவாசமா இருக்குன்னு சொல்ல முடியும் குறைந்த விலை நிறைந்த தரம் தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன் ஆச்சி ராயல் குலோப் ஜாமன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம் அத்திக்கடு அவனாசி திட்டம் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க திட்டம் இந்த திட்டம் அந்த இருக்கின்ற விவசாயிகளுக்கு ஒரு வரப்பிரசாதமான திட்டம் பல ஆண்டுகளாக அந்த விவசாயி பெருமை மக்கள் அத்திக்கடு அவனாசி திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று கோரிக்கை வைத்துக் கொண்டிருந்தார்கள் மாண்பு அம்மாவில் இருக்கின்ற காலகட்டத்திலே அந்த அத்திக்கிட வனவாசி திட்டம் நிறைவேற்றப்படும் என்ற அறிவிப்பை கொடுத்தார்கள் அம்மா மறைவுக்கு பிறகு அம்மாவுடைய அறிவிப்பு கிணங்க நான் முதலமைச்சர் அந்த காலகட்டத்தில் அம்மாவுடைய அரசு அத்திக்கிட வனவாசி திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு சுமார் ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி முழுக்க முழுக்க மாநில நிலையிலிருந்து ஒதுக்கப்பட்டு அந்த பணிகளை துவங்கி நடைபெற்று அந்த வேலை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வேலையில் சுமார் எண்பத்தஞ்சு சதவீத பணிகள் நிறைவு பெற்றது எஞ்சிய பதினஞ்சு பணிகள் ஆட்சி மாற்றத்தின் காரணமாக திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு கிட்டத்தட்ட மூன்று ஆண்டு காலமாக அதை ஆமை வேகத்தில் அந்த பணி நடைபெற்று முடிந்து பிறகு திறந்தார்கள் அங்கே இருக்கின்ற விவசாய பிரிவினை மக்கள் பல்வேறு கட்சியைச் சேர்ந்தவர்கள் அதில் திராவிட முன்னேற்றக் கழகம் காங்கிரஸ் கட்சி கம்யூனிஸ்ட் கட்சிகள் விவசாய சங்கங்கள் அங்கு இருக்கின்ற பொதுநல சங்கங்கள் அனைத்துமே இந்த அத்தைக்கடை அவநாசி திட்டத்தை நிறைவேற்றி கொடுத்ததற்கு பாராட்டு விழா நடத்த வேண்டும் என்று அவனாசி ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்தார்கள் அமைச்சர் வேலுமணி அவர்கள் அந்த அவர்கள் எல்லாம் அழைத்து என்னிடத்திலே இக்கோரிக்கை வைக்கின்றார்கள் அந்த கோரிக்கையை அடிப்படையிலே பாராட்டு விழா நடைபெறுகின்றன நீங்கள் வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தார் அதன் அடிப்படையிலே நானும் சம்மதித்து அது கட்சி சார்பற்ற அந்த பாராட்டு விழா நிகழ்ச்சி ஏற்பாடு செய்தார் அந்த பாராட்டு விழா நிகழ்ச்சி நான் போய் கலந்து கொண்டேன் அப்பொழுது திரு கே எஸ் சொங்கோட்டையன் அவர்கள் அந்த நிகழ்ச்சியிலே பங்கு வரவில்லை அத்திக்கட அவனாசி திட்டத்திலே முப்பது சதவீதம் ஓபி சட்டமன்ற தொகுதியில் கண்ட ஏரிகள் எல்லாம் நிரப்புகின்ற ஒரு திட்டம் அப்படி இருக்கின்ற பொழுது வேண்டுமென்றே திட்டமிட்டு ஒரு கருத்தை சொன்னார் தவறான கருத்தை மாண்பு அம்மாவளுடைய உறவுடன் பொன்மலைச்சம்பள் புரட்சித்தலை எம்ஜாவுடைய திருவுருவப்படமும் அதை இடம்பெறாத காரணத்தில் நான் அந்த நிகழ்ச்சியிலே பங்குபறே என்று ஒரு தவறான கருத்தை சொன்னார் அங்கே இருக்கின்ற விவசாய பொருட்களை மக்கள் பல்வேறு கட்சி சேர்ந்தவர்களெல்லாம் இது கட்சி நிகழ்ச்சி இல்லை கட்சிக்கு அப்பாற்பட்டு நாங்கள் பல கட்சியை சேர்ந்தவர்களும் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டோம் அந்த ஈடுபட்டதின் காரணமாக என் பெயரை சொல்லி அவர் முதலமைச்சர் இந்த காலகட்டத்தில் இந்த திட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றியிருக்கிறார் அதற்கு நாங்கள் பாராட்ட நடத்தியிருக்கின்றோம் நீங்கள் வந்து கலந்து கொள்ளுகின்றோம் அவர்களும் மீண்டும் கோரிக்கை வைத்தார்கள் அதையெல்லாம் நிராகரித்தார் என்ன அவருடைய அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டார் எங்கள் அம்மா படம் இருக்குது திரு கருணாநிதி படம் திரு ஸ்டாலின் படம் தான் இருக்குது அப்போவே பிடி வேலையை ஆரம்பிச்சுட்டார் இது பாருங்க இது சைக்கிள் கொடுக்குற அந்த குழந்தைகள் அமர்ந்திருக்கிற காட்சி அதில் படம் இதில் திரு கருணாநிதி அவர்கள் படமும் ஒரு ஸ்டாலின் படம் தான் இருக்குது அம்மா படமும் தலைவர் படமும் எங்கே இருக்கின்றது இருந்தே திட்டத்தை வகுக்க ஆரம்பித்து விட்டார் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி அந்த கூட்டத்தில் கலந்து கொள்வா இருப்பதற்காக அந்த காரணத்தை சொன்னார் ஆனால் உண்மை வெளிவந்து விட்டது இப்படிப்பட்டவர் தான் திரு செங்கோட்டையன் அவர்கள் பிறகு இணைப்பு பற்றி பேசும் சொன்னார் இது அடிப்படை உறுப்பொழுது நீக்கப்பட்டவர் பிரிந்து சென்றவர்கள் அல்ல நன்றாக எடுத்துக்கொள்ள வேண்டும் சென்றவர்கள் அல்ல இது அடிப்படை உறுப்பிலிருந்து நீக்கப்பட்டவர்கள் இதுக்கு சிறப்பு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது இது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுக்குழு கூட்டத்தில் சிறப்பு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது இந்த திருமான தீர்மானத்தில் சில வரிகளை மட்டும் இந்த நேரத்தில் குறிப்பிடுகிறார்கள் கழக பொருளாளர் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களின் கட்சி விரோத செயலுக்கு இந்த பொதுக்குழு கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறது கழகத்தின் நன்மையை கருதி கழக சட்டத்திட்ட விதி படி திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களை உடனடியாக கழக பொருளாதார பொறுப்பு கழக அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் நீக்கி வைப்பதோடு இன்று முதல் கழக உடன்பிறப்புகள் யாரும் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களுடன் எவ்வித தொடர்பும் வைத்துக் என்று இந்த பொதுக்குழில் தீர்மானிக்கப்படுகிறது அதுக்கு பிறகு கடைசியா நாலு மூணு நாலு பேர்த்து எடுக்கிறாங்க அதில் அதில் கடைசியா கொடுக்குற பேராவில் கழக அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் நீக்கி வைப்பதோடு இன்று முதல் கழக உடன்பிறப்புகள் யாரும் மேற்கொண்டவருடன் எவ்வித தொடர்பும் வைத்துக் கொள்ளக்கூடாது என்றும் இந்த பொதுக்குழு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது இது நான் சொல்லலை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்துடைய பொதுக்குழு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அறிவிக்கப்படுகின்றது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுக்குழு உறுப்பினர்கள் ஒன்று கூடி ஏகமனதாக நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் அதற்கு எதிராக செயல்பட்டால் தலைமை என்ன முடிவு எடுக்கும் தெரிய அவருக்கு தெரியணும் தெரியாதவரா ஐம்பத்தி மூணு ஆண்டு காலம் கட்சியில் இருக்குன்னு பேட்டி கொடுக்குறாரு பல முறை சட்டமன்ற உறுப்பினாக இருந்திருக்காரு அமைச்சராக இருந்திருக்கிறாரு தலைமையில் பொறுப்பு வச்சிருக்காரு அப்படிப்பட்டவருக்கு எதுவும் தெரியாது கிடையாது ஒரு பொதுக்குழு எடுக்கின்ற முடிவு இறுதியான முடிவு அந்த பொதுக்குழு எடுக்கின்ற முடிவுக்கு கட்டுப்பட்டு தான் அனைவரும் செயல்பட வேண்டும் அந்த அடிப்படையில் தான் இன்றைய தினம் பொதுக்குழு எடுக்கப்பட்ட முடிவின்படி அடிப்படை இருந்து நீக்கப்பட்டதோடு இணைந்து செயல்படுவோம் என்று அறிவித்தால் தலைமை இன்றைக்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டது இது ஏதோ நான் எடுத்த நடவடிக்கை மாதிரி என்ற கூடாது ஏதோ மூத்த தலைவரோடு கலந்து பேசி சட்டத்திட்ட விதிகளின்படி தான் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்க என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் அதோட எப்பொழுது பார்த்தாலும் நான் அம்மா விசுவாசி அப்படின்னு சொல்கிறார் அம்மா விசுவாசியா இருந்தால் ஏன் அமைச்சா இருக்கும் போதே பதவி எழுதி விடுவிக்கிறாங்க அம்மா அமைச்சர் இருக்கும்போது விடுவிச்சுட்டாங்க நான் அமைச்சரை முதலமைச்சர் ஆகும்போது தான் என்னுடைய அமைச்சரவையில் இடம் கொடுத்தேன் நாங்கள் எழுதி கொடுத்து கையெழுத்து போட்ட பிறகு தான் கவர்னர் அதை அனுபவித்து அவரில் அந்த அமைச்சர் வாய்ப்பு கிடைக்கப்பட்டிருக்கு இதோட மாவட்ட ஆட்சி மாவட்ட செயலாளராக அம்மா இருக்கும்போதே எடுத்துட்டாங்க பிறகு நாங்கள் இருக்கின்ற பொழுதுதான் இருக்கும்போது அவருக்கு அந்த பதவி கொடுக்கும் அதோட இப்படி அவர் உண்மைக்கு மாறான செய்தி இன்றைக்கு தொலைக்காட்சி நோயிலாக வெளிப்படுத்தியிருக்கிறார் இன்னொன்னு சொல்றாரு இது ஏற்கனவே அறிவிக்கப்பட்டது உண்டு டிடிவி தினகரன் வந்து நீங்க பார்த்தீங்கன்னா பத்தாண்டுக்கு முன்பாகவே அம்மா இதை இருக்கிறாங்க அதாவது பத்தொன்போது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று அடிப்படை உறுப்பினர் நீக்கப்பட்டவர் திரு டி டிவி தினகரன் அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அடிப்படை உறுப்பொழுது நீக்கப்பட்டவர் அம்மா இறக்கின்ற வரை பத்தாண்டு காலம் இவர் சென்னைக்கு வரல அந்தாலும் இருக்கிற இடம் தெரியாமல் இருந்தார் அம்மாவின் மறைவுக்கு பிறகுதான் திருமதி சசிகலா அவர்கள் இருந்த காலகட்டத்தில் துணை பொதுச் செயலாளராக பதவி வாங்கினார் அப்போ கூட கட்சியில் இணைஞ்சு வாங்கல அப்படியே டேரெக்டாக கொடுத்துட்டாங்க என்னைக்கு அதையே கொடுத்துட்டாங்க அம்மா நீக்கப்பட்ட ஒருவருக்கு பதவி கொடுத்தாங்க இவர் அப்பொழுதே மாண்பு அம்மா இருக்கின்ற பொழுதே கட்சி விரோத செயலில் ஈடுபட்ட காரணத்தினால்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து இதயம் புரட்சி தலைவி அம்மாவர்கள் ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அடிப்படை உறுப்பிலிருந்து நீக்கப்பட்டவர் டிடிவி தினகரன் அவர்கள் அம்மா அறிவிப்பு நமக்கு அம்மாவில் வேறு கிட்டத்தட்ட தலைமை கழகம் அறிவிச்சிருக்குது இதில் தெளிவாக வந்திருக்குது ஆக பத்தாண்டு காலம் வனவாசம் போனவர் எங்களை பற்றி பேசுகிறார் நாங்கள்லாம் பத்தாண்டு காலம் இங்கே இருக்கின்ற அத்தனை பேரும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்காக இதை என் புரட்சி தலைவர் அம்மாவில் என்ன ஆணை கிட்டார்களோ அந்த ஆணையின்படி செயல்பட்டவர்கள் இன்ற வரைக்கும் இந்த கட்சி விசுவாசமாக இருக்கின்ற தான் எனக்கு இந்த பொறுப்பு கழக நிர்வாகிகள் கொடுத்துருக்குறாங்க இவர்களை போ அப்பப்போ பச்சாந்தி போல பச்சோந்தி போல மாறுவது கிடையாது கூட எப்பொழுதுமே சட்டமன்றத்தில் பேசுனதே கிடையாது திமுக எடுத்து ஒரு வார்த்தை கூட சட்டமன்றத்தில் கிடையாது கிடையாது ஆக டிஎம்கேக்கு பிடிமா இருப்பது நிர்மணமானது இதில் யாருக்கும் அரசு பண்ண முடியாது அப்படி இருக்கின்ற தான் இவர் அடிப்படை உறுப்பினர் நீக்கப்பட்டவுடன் அந்த தொகுதி நிற்கின்ற நகர கழக செயலாளர்கள் ஒன்றிய கழக செயலாளர் இன்னைக்கு ஸ்வீட் கொடுத்து பாராட்டுறேன் விழா கொண்டாடிட்டு இருக்கிறேன் முப்பத்தி மூணு ஆண்டு காலம் நீங்க இருந்துன்னு சொன்னா உழைச்சிருக்கணும் மக்களுக்கு உழைச்சிக்கணும் நிர்வாகிகளுக்கு அனுசரிச்சு போயிருந்தா உங்களை வாழ்த்தி இருப்பாங்க அதுக்கு மாறாக இயக்கத்திற்கு துரோகம் அளிக்கிறது இப்படிப்பட்ட நிலைமை தான் கிடைக்கும் இந்த ஏக்கம் சாதாரண இயக்கம் இல்லை இன்றைக்கு ரெண்டு கோடி தொண்டர்களுடைய இயக்கம் எதை வேண்டும் என்ற திட்டமிட்டு இந்த இயக்கத்தை முடக்கவோ இந்த இயக்கத்திற்கு அவதூறு பேசியோ எழுது அந்த இயக்கத்தை பலவீனப்படுத்த யார் முற்பட்டாலும் இந்த இயக்கம் வேடிக்கை பார்த்து கொண்டு அது மட்டும் இல்லை இன்னைக்கு உடனாடு பத்தி பேட்டி கொடுத்திருக்கிறேன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும்போது சட்ட நீதியாக நடவடிக்கை எடுத்திருக்கிறேன் பல முறை அதை பேசியிருக்கிறேன் ஒரு குற்றம் புரிஞ்சா ஒரு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கிறேன் அதுதான் செய்யும் அதான் நாங்களும் செஞ்சோம் அது மட்டும் இல்ல ரெண்டு மூணு கோலம் நடக்கிறாரு என்ன ஒரு கட்சி இப்படிப்பட்ட வன்மத்தனமா இருக்கிறவங்க எப்படி இருந்திருப்பாரு கட்சிக்குள்ள இவரையெல்லாம் வச்சிருந்தா எப்படி இருக்கும் எப்படி மனசுக்குள்ள ஒண்ணு வச்சு வெளியில ஒண்ணு நாடகத்தை அரங்கேற்று இதுல இருந்து தெள்ள தெளிவா இருக்குது இதெல்லாம் வெளிச்சத்துக்கு வந்துட்டு பாருங்க அதோட இன்னைக்கு டிடிவியோட எங்க பாரு அவரோட அடிக்கடி பேசுறீங்க

அண்ணா திமுக தலைமைக்கு விரோதமாக செயல்பட்டா நாங்கள் தலைமை கழகம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க இவரெல்லாம் நீக்கப்பட்டவர்கள் அதோட முதலிட முதல அவர் பேசுங்க

அதோட ஓபிஎஸ் பேசுகிறார் என்ன அவர் வந்து நம்பிக்கை கோரும் தீர்மானம் அம்மா மறைவுக்கு பிறகு அதை நம்பிக்கை வரணும் முதலமைச்சர் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு சட்டமன்றத்தில் பெரும்பான்மை நிர்வகிக்க வேண்டும் அப்போ வந்தபோது எதிர்த்து ஓட்டு போட்டவர் இவராக விசுவாசமா இருக்காரு சிந்திச்சு பாருங்க இவர்களாக யார் இந்த இயக்கத்துக்கு துரோகம் விளைக்கின்றவர்கள் இதெல்லாம் வெட்ட வெளிச்சத்துக்கு வந்துட்டு அதோட பிறகு எங்களோட இணையன்னு சொன்னாங்க எல்லா கழக நிர்வாகிகளும் இந்த கருத்தை சொன்னாங்க இணைந்து செயல்படலாம் என்று நாங்கள் இணைந்து செயல்பட்டோம் ஒருங்கிணைப்பாளர் பொறுப்பே கொடுத்தோம் அப்படிப்பட்ட நிலையிலையும் உண்மையாக செய்யலை அதுக்கு மாறா செயல்பட்டார் பிறகு அதிமுகவுடைய தலைமை கட்சியாளர்களும் காயப்பட்டு அங்கே பல ஆட்களோட அழைச்சிட்டு போய் அந்த கட்சி அலுவலகத்தை அடித்து நொறுக்குனார் எல்லா தொலைக்காட்சியிலையும் வந்துருக்கு இன்னைக்கு வழக்கு பதிவு செய்யப்பட்டு இன்றைக்கு வழக்கு இருக்குது இப்படிப்பட்டவர்கள் இப்படி வந்து இந்த இயக்கத்துக்கு உண்மையாக இருப்பாங்க ஒரு கட்சியிலிருந்து பிரச்சனை வந்தால் ரைட்டு அம்மா இருக்கின்ற போல பிரச்சனை வந்தது ஆனால் அம்மா வெளியெல்லாம் மறியல் செஞ்சாங்க போய் உடைக்கல ஆனால் இவர்கள் தனக்கு பதவி இல்லை என்றால் எந்த நிலைக்கும் போவாது என்பது இதில் இருந்து வெட்ட வெளிச்சமாக அதோட அண்மையில் திரு ஓ பி அவர்களும் அவருடைய மகன் முன்னாள் எம்பி அவர்களும் இன்னைக்கு திரு ஸ்டாலின் அவர்களை சந்தித்து ஊக்குவத்து கொடுத்து பேசுகிறாங்க எல்லா தொலைக்காட்சியிலும் இருந்து அம்மா இருந்தா இப்படி செயல்பாட்டில் இழங்குவாங்களா அதோட இப்போ ஒரு நாலு நாளைக்கு முந்தி திமுக ஆட்சிக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லுவாங்க இவர்களெல்லாம் இணைக்க வேண்டும் என்று சொன்னால் எப்படி இணைக்கப்படும் அண்ணா அதிமுக ஆட்சி கொள்வதற்காக இவர்கள்லாம் இணைக்க சொல்லலை திமுகவை மறைமுகமாக ஆதரித்து திமுக ஆட்சியில் அமர்த்த வேண்டும் என்று திட்டமிட்டவர்கள் இன்றைகள் வெளிப்படையாக வெளியில் வந்துவிட்டனர் அதே போல திரு டிடிவி அவர்கள் நான் ஏற்கனவே சொன்னேன் அந்த ஏற்கனவே இவர்கள் அடிப்படை உறுப்பினர் நீக்கப்பட்டவர் இவர் எங்கள் கட்சியை பற்றி பேசுவதற்கு எந்த தகுதியும் அருகதையும் கிடையாது இது அம்மாவால் நீக்கப்பட்டவர் இப்படி எப்படி போய் அம்மா உனக்கு அம்மாவுக்கு நல்லா செஞ்சுருந்தா அம்மா உனக்கு ஆதரிச்சு பாங்கல அம்மா கட்சியில் வச்சு உறுப்பினராக கூட வச்சுக்கல அடிப்படை உறுப்பினர் நீக்கப்பட்டவர்னு சொன்னால் இவர் எப்படிப்பட்டவர் என்பதை நாம் உணர வேண்டும் இன்றைக்கு அத்தனை இவர்களெல்லாம் ஒன்றாக சேர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பி டிமா செயல்படுவதற்கு தான் இந்த திட்டம் வேற எதுவுமே கிடையாது அதோட அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்றது அம்மா அவர்கள் ரத்தம் செஞ்சு ஆட்சி அமைச்சு கொடுத்தாங்க ரெண்டாயிரத்தி பதினாறுல அந்த ஆட்சி கவிழ்ப்பதற்கு பதினெட்டு எம்எல்ஏக்களை இன்றைக்கு கட்சியில் இருந்து அதை வெளியேறி அழைத்திட்டு போன இந்த டிடிவி இவர் எப்படி இந்த இயக்கத்துக்கு விசுவாசமா இருப்பார் இப்படி இந்த இயக்கத்துக்கு துரோகம் செய்வர்கள் அவர்கள்தான் இன்றைக்கு அடையாளம் காட்டப்பட்டது என்பதை நேரத்தில் குறிப்பிட விரும்புகிறேன் அதே மாதிரி ஓபிஸ் இன்னைக்கு வந்து சொல்கிறாரு திருமதி சசிகலாமா அவர்களை பற்றி அவர் அவர் ட்விட்டரில் போட்டதாவது வலைதளத்தில் அப்பொழுது அறிவித்த செய்தி இவர்கள் எப்படிப்பட்டவர் என்பது நாட்டு மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும் ஊடகத்தின் மூலமாக பத்திரிகையின் மூலமாக பதிமூணு பிப்ரவரி பதினேழுல அவர்கள் மருத்துவமனை இருந்தபோது சசிகலா பேசாதது ஏன் அப்பொழுது பிப்ரவரி பதினாலு ரெண்டாயிரத்தி பதினேழு குற்றவாளியில் சசிகலா தப்பி இது தமிழகம் குற்றவாளி சசிகலா தப்பி இது தமிழகம் செய்தி அதோடு பதினேழு பதினாலு பிப்ரவரி பதினேழாம் ஆண்டு சசிகலா உள்ளிட்ட மூவர் உடனடியாக சரணடைய உத்தரவு மார்ச் மூணு இரண்டாயிரத்தி பதினேழு உயிருடன் இருக்கும் வரை சசிகலா உறவினர்கள் கட்சியில் அனுமதிக்க மாட்டேன் என மாண்பு அம்மாவும் கூறினார் இவர்கள் தான் ஒட்டுக்க சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு தக்கவாறு தங்களை மாற்றிக்கொள்ளுவதுதான் இவர்கள்

அந்த அமைச்சர் பதவியை விடுவிச்சிட்டாங்களே நாங்கள் இருபத்தி வந்த பிறகு நாங்களும் அவர் இருந்தால் இருக்கும்போது தானே நீ உங்களுக்கு கையெழுத்து போட்டு கொடுத்தோம் அம்மா இருந்தால் அதுவும் கொடுத்துருக்க மாட்டாங்க எம்எல்ஏ பதவியே கொடுத்துருக்க மாட்டாங்களே எங்க வாய்ப்பு கிடைச்சிருந்தா இப்போ இவருடைய எண்ணங்கள்லாம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு நல்லா தெரியும் எனக்கு எம்எல்ஏ தான் தேர்ந்தெடுக்கும் எந்த எம்எல்ஏ தேர்ந்தெடுத்தாங்க இவரோட எத்தனை பேர் வெளியே போயிருக்கிறாங்க சொல்லுங்க எங்களோட எத்தனை பேர் இருக்கிறாங்க அத்தனையும் ஒரு பொய் செய்திகள் இவர் மாய உலகத்தை மக்களை உருவாக்கி அந்த பகுதியில் ஒரு சிற்றரசர் போல நடந்துகிட்டு இருந்தார் இன்றைக்கு அந்த பகுதி மக்களுக்கு விடிவு பெயர் விடிவு காலம் பெறுந்திருக்குது சுதந்திரம் பெற்றிருக்குது அதனால தான் அங்கே இருக்கிற நகர செயலா ஒன்றியெல்லாம் இன்னைக்கு இனிப்பு வழங்கிட்டு இருக்காருன்னா அவருடைய செயல்பாடு எப்படின்னு பாருங்க தற்காலிக பொதுச்செயலுக்கு ஊடகத்துக்கும் பத்திரிக்கையும் தெரியாதா நீங்க கேள்வி கேட்குறீங்களே ஊடகத்துக்கும் பத்திரிக்கையும் தெரியுமா தெரியாது தெரியுமா தெரியாது அது வேண்டாங்க நீங்க வேணும் வேணும்னு போட்டு கொடுத்து வாங்க வேண்டாம் ஊடகத்துக்கும் பத்திரிக்கையும் அதிமுக பொதுச் செயலாளர் யார் என்று தெரியுமா தெரியாது தெரியாதுன்னா விளக்கம் சொல்றேன் புரியுதா இதெல்லாம் நீதிமன்றத்தின் மூலமாக நாங்கள் பெற்றோம் அங்கே தேர்தல் ஆணையத்த கொடுக்கப்பட்டது தேர்தல் நடத்தி முறையாக பொதுச் செயலாளர் அறிவிக்கப்பட்டது புரியுதுங்களா அவருக்கு ஏதாவது சொல்ல வேணும் அதுக்காக சொல்கிறாரு அந்த கேள்வி நீங்கள் கேட்க வேண்டாம் உங்களுக்கு பத்திரிக்கை ஊடகத்துக்கு அத்தனை பேர்த்துக்கு தெரியும் எத்தனை ஆண்டு காலம் இந்த கட்சியில் வழக்கு நடந்திருக்குது உச்ச நீதிமன்ற வழக்கு எப்படி உயர்நீதிமன்ற வழக்கு எப்படி உயர்நீதிமன்ற பெஞ்ச் எப்படி தேர்தல் ஆணையம் எப்படி தேர்தல் ஆணையம் அங்கீகரித்து எல்லாமே தெரியும் ஒரு தேர்தலும் நடந்து முடிஞ்சிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலும் நடந்து முடிந்து விட்டது கையெழுத்திட்டாங்க அதே கட்சி அலுவலகத்தில் போய்

சொல்லுங்கள் பார்க்கல சட்டமன்றத்தில் நாங்கள் பிரதான எதிர்கட்சியான முறையில் தெளிவாக நாங்கள் பேசணும் அதே மாதிரி பொதுக்கூட்டத்திலையும் பேசணும் ஊடகத்திலையும் பேசணும் பத்திரிகையிலையும் பேசணும் அப்படி எங்கேயாவது திராவிட முன்னேற்ற கழகத்தை தாக்கி பேசியிருக்கிறா நான் சொன்ன ஏற்கனவே இந்த படம் பார்க்கணும் இந்த படத்தில் அம்மா படம் இல்லைங்கிறாரு பெரிய வாதங்கப்பட்டிருக்காரு யாரோட போய் சேர்ந்து பண்ணுறாரு இதுதாங்க பிடிஎங்கிறது இதுக்கு மேலே என்ன விளக்கு வேணும் அம்மா படம் இருக்குதா தலைவர் படம் இருக்குதா